Welcome to fresh samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது deculttering தான். நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட போகிறோம். போகி பண்டிகை வருஷத்தில் ஒரு நாள் வர்றதே அதுக்காண்டி தான். நம்ம வீட்டில் தேவையில்லாமல் சேர்த்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாமே அன்னைக்காவது நம்ம க்ளீன் பண்ணி வெளியில் போட்டுட்டு வீட்டில் நல்லா சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். ஒரு மாதமாக டிசம்பர் மாதத்துலேருந்தே cleaning ஒர்க் ஆரம்பித்து மொத்த மொத்தமாக எடுத்து தேவையில்லாத எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கி வச்சாச்சு. அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்ததே வேஸ்ட்டு ட்ரெஸ்ஸு தான். நம்மளால் போட முடியாத ட்ரெஸ்ஸு இல்லை ரொம்ப கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுத்து நம்ம போட்டுட்டுனா மொத்தமாக போட்டு எரிச்சிடலாம். சில பொருள் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம யாருக்கும் கொடுக்குன்னா கூட கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம கிச்சனில் புழங்கிக்கிட்டு இருக்கிற நிறைய பிளாஸ்டிக் ஐட்டங்கள், அதில் மூடி உடஞ்சிருக்கும், இல்லை கீழே உள்ளது உடஞ்சிருக்கும். நம்ம மொத்தமாக நெய் அது இதுன்னு மாதம் மாதம் வாங்கும்பொழுது அந்த டப்பா எல்லாமே சேர்ந்து நம்ம அப்படியே சேர்த்து சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒதுக்கிட்டோன்னா நமக்கு ஸ்பேஸ் சேவிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பொருள் நல்லா நீட்டாக வச்சுக்கிற அளவுக்கு சுத்தமாக வெளியிலையும் போயிடும். அதை ஒதுக்குன அடுத்து அப்படியே கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுறது சமையலுக்கு சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதில் சின்ன சின்ன துருள் அந்த மாதிரி இருந்தாலும் அடுத்து நம்ம ஃபுட்டோட தான் வரும். அதனால் அதையும் எல்லாத்தையும் ஒதுக்கியாச்சு. வாட்டர் பாட்டில்லாம் நிறையா வச்சுருப்போம், யூஸ் ஆகும் யூஸ் ஆகும், ஆனால் அது எதுக்குமே யூஸ் ஆகாமல் தான் போகும். சமைக்கிற பாத்திரங்கள், மண் பாத்திரம் எல்லாமே கீறல் விட்டது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம கிச்சன்லேருந்து எடுத்துடலாம். இதை நம்ம பூச்செடி வைக்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நல்லதாக இருந்தால் வச்சுட்டு மீதியை தூக்கி நம்ம வெளியில் போட்டுடலாம். மாதம் மாதம் தேவையில்லாத பொருளை ஒதுக்கிட்டனாலே இடத்த அடைச்சிட்டு இருக்காது. மொத்தமாக செய்யும் போது கொஞ்சம் வேலையும் கஷ்டமாக இருக்கும். மிதியடி கட்டாயம் எல்லார் வீட்லேயும் பயன்படுத்துவோம். அது ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்திகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி கிழிஞ்சி போயிடும். இதெல்லாம் நம்ம ஒதுக்கிறணும். இல்லைன்னா நம்மளே அறியாமல் கால் தட்டி கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒதுக்கிட்டு தைப்பொங்கலுக்கு எல்லாமே புதுசாக வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பேகு, ட்ராவல் பேகு இல்லை ஹேண்ட் பேக்கு, அப்புறம் ஜுவல்ஸ் கடையில் தர்ற பர்ஸு, இந்த மாதிரி நிறையா வச்சுருப்போம். அது எல்லாமே ரொம்ப நாள் ஆனாலும் அது இத்து போயிடும். நல்லா இருக்கும் போதே யாருக்கும் கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு ஜிப்பு போன பேகு, உள்ள பேக்கில் கீழே ஓட்டை இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் எல்லாத்தையுமே நம்ம தூக்கி வெளியில் போட்டுட்டுனா நமக்கு நிறையவே ஸ்பேஸ் சேவிங் கிடைக்கும். சின்ன சின்ன பொருளாக தான் ஸ்டோர் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அதுவே இடத்த அடைச்சிட்டு இருந்துருது. கிழிஞ்ச பொருள், தேவையில்லாத பழசு எல்லாத்தெல்லாம் அப்புறம் தொடப்போம், இதெல்லாம் ரொம்ப கட்டையாக போயிருக்கும். இதையும் தூக்கி போட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வீடு தூக்குற பயன்படுத்துகிறது எல்லாமே நல்ல புதுசாக இருந்துச்சுன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும்.
ரொம்ப கட்டையாயிருச்சுன்னா நம்ம கட்டில் கீழே அந்த மாதிரிலாம் பெருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, இதெல்லாம் தூக்கி போடுறோம். அப்புறம் ஒட்டடை கம்பு, உடஞ்ச கம்பி, அந்த மேலே உள்ளது இதெல்லாம் சேர்த்து போட்டிருப்போம். இதையும் தூக்கி வெளியில் போட்டுருந்தேன். இப்படி ஒவ்வொரு இடமா க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்தேன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நியூஸ் பேப்பர் நம்ம வாங்குறது, weekly magazines, daily news paper இதெல்லாம் கட்டி நம்ம இதையும் நம்ம வெளியில் ஒதுக்கிட்டா அடுத்த வருஷத்துக்கு அடுத்த இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள ப்ளம்பிங் வேலையும் செக் பண்ணிக்கணும். இந்த லைட்டு இதெல்லாம் போடாமல் இருப்போம் சில நேரம், சில நேரம் பியூஸ் போயிருக்கும். இதெல்லாம் தூக்கி நம்ம வெளியில் போடுற நேரத்துலேயே தூக்கி போட்டுறலாம். பாத்ரூம்குள்ளே போயிட்டுனா அங்கே நிறைய விஷயங்கள் நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பண்ணுற ப்ரஷ்லேருந்து அதுக்கு பிறகு தேவையில்லாமல் நம்ம இந்த மாதிரி பைப்லாம் போட்டு வச்சுருப்போம். சில நேரம் டப்பில் அந்த மாதிரி தண்ணி பிடிக்கணும்னு சொல்லி இப்போ தேவையில்லாத நேரத்துலையும் அது இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஹீட்ரு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஹீட்ரு நம்ம வாங்கி வச்சுருப்போம். அதுவும் இப்போ ஹீட்ரு மாறிட்டுனா அதுவும் அந்த இடத்துலே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி தேவையில்லாமல் தொங்கிட்டு இருக்கிறதையும் பாத்ரூமில் உள்ளதையும் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். ஒவ்வொரு இடமா நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கே தெரியும் நம்ம என்ன பொருள் டெய்லி பயன்படுத்துகிறோம், பயனில்லாத பொருள் எது அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்த ஒதுக்கி விட்டுட்டுனா வீடு நல்லா சுத்தமாக இருக்கும். மெயினாக சேர வேண்டிய பொருள் வந்து இந்த கேரி பேக்ஸ் தான் அதிகமாக நம்ம ஜாமான் வாங்கிட்டு சேர்ந்து சேர்ந்து இருக்கும். அது எல்லாத்தையும் தேவையில்லைன்னா ஒரு மூட்டையில் கட்டி தூக்கி வெளியில் போட்டுடலாம். ஏன்னா அதுதான் அந்த இடத்த ஃபுல்லாகவே அடைச்சிக்கிட்டு கிச்சனில் அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம ஆன்லைனில் ஷாப்பிங் அதிகமாக பண்ணுவோம். அதில் வர்ற பாக்ஸஸ் எல்லாமே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சின்ன சின்னதாக சேர்ந்து போய் கிடக்கும். எந்த பொருள் வாங்கினாலும் நம்ம பொருளை யூஸ் பண்ண எடுத்துட்டோம்னா அந்த பாக்ஸ் நமக்கு எதாவது தேவை இருந்தால் அதை எடுத்து ஓப்பன் பண்ணி மடித்து வச்சுக்கலாம். இல்லைன்னா தூக்கி வெளியில் போட்டுட்டுனா அந்த இடம் வந்து நீட்டாக கிளியர் ஆயிரும். ரொம்ப இந்த மாதிரி அட்டை பாக்ஸாக சேர்க்கும் போது பல்லிகள் வந்து அதிகமாக அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் டேப்லெட் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக டேப்லெட் நிறையா வாங்கி போட்டிருப்போம். அதெல்லாம் எக்ஸ்பைரி டேட் பார்த்துட்டு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வச்சுட்டு, இல்லைன்னா அதுகளையும் நம்ம தூக்கி வெளியில் போட்டுறலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.